Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Vlog வந்து பார்க்கலாம். இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங்லேருந்து இந்த vlog start பண்ணுறேன். காலையிலேயே கொஞ்சம் மழை தூறல் போட்டுட்டு இருக்குது, அதனால் வந்து வாசல் தெளித்து கோலம் போடலை. டைம் இப்போ 6 ஆக போகுது. காலையிலே லஞ்சு வந்து ரெடி பண்ணிவிட்டு பேக் பண்ணி கொடுக்கணும். ஏற்கனவே கிச்சனில் சமையல் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டவ்வில் ஏற்கனவே வந்து குக்கர் வச்சு ஆஃப் பண்ணியாச்சு. சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரசம் வந்து கொதிச்சிட்டு இருக்குது. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா குருமா தான். குருமாவிலே வந்து காய் எதுவும் போடாமல் வெறும் பருப்பு உருண்டை வந்து வேக வச்சு போட போகிறேன். நார்மலாக வந்து காரக்குழம்பு போல் வந்து செஞ்சுட்டு அதில் வந்து உருண்டை வந்து வேக வச்சு போடலாம். நான் வந்து இன்றைக்கி குருமா போல் செஞ்சுட்டு உருண்டை வந்து வேக வச்சுட்டு அதில் சேர்த்துக்க போகிறேன். urundai kulambu, ரசம், அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல், இதுதான் இன்றைக்கி லஞ்ச் மெனு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தான் வந்து செய்ய போகிறேன். இட்லிக்கு வந்து சைட் டிஷ் பார்த்திங்கன்னா இந்த குருமாவே வந்து வச்சுக்கலாம். இப்போ ரசம் வந்து ரெடி ஆகிடுத்து எடுத்து வச்சுட்டு பருப்பு வந்து ஊற வச்சுருந்தா அது நல்லா ஊறிட்டு இருக்குது. அதை வந்து தண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த பருப்போடு சேர்த்து அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சதுக்கப்புறமும் வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இங்கே குருமா வைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், புதினா எடுத்து வச்சுருக்கேன். வாழைக்காய் பொரியலுக்கு வாழைக்காவை இதை போல் தோல் சீவிட்டு கொஞ்சம் மொத்தமாக ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வானலில் ஃபஸ்ட்டு வந்து வாழைக்காய் வந்து தாளிச்சிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெயில் ஜீரகம் போட்டு பூண்டு போட்டுட்டு வாழைக்காவும் மஞ்சத்தூள் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு லைட்டாக வந்து தண்ணி தெளித்த போல் வச்சுட்டு மூடி வச்சுட்டா வாழைக்காய் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ கடலைப்பருப்பை வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். கூடவே இஞ்சியும் பச்சை மிளகாய் பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சிக்கிறேன். தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்த பருப்பில் வெங்காயமும் கருவேப்பிலையும் வந்து சேர்த்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக வந்து பிடிச்சிட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்குள்ளேயே நம்ம சைடில் வந்து ஸ்டவ்வில் குருமா வந்து தாளிக்கிறேன். வானலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு பச்சை மிளகாய் வதக்கிட்டு தக்காளியும் வதக்கிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிட்டு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணி விட்டு கொதிக்க வைக்கலாம். தண்ணி வந்து பார்த்து ஊற்றிங்கன்னா கடைசியாக வந்து தேங்காய் அரைச்சி விடணும். இந்த குழம்பு ரெடி ஆகிறதுக்கும் இந்த உருண்டை வேகிறதுக்கும் சரியாக இருக்கும். வெந்ததுக்கப்புறம் குழம்புல வந்து சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே தேங்காய் வந்து அரைச்சி வச்சிட்டேன். இப்போ இந்த பருப்பு உருண்டை நல்லா ஆவியில் வெந்ததுமா எடுத்துகிட்டு அதிலே வந்து குக்கரில் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். குழம்பும் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த உருண்டையை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துட்டு கடைசியாக வந்து தேங்காவை அரைச்சதை ஊற்றிக்கலாம். இப்போ பருப்பு உருண்டை குருமா ரெடி. இதே வந்து சாதத்துக்கும் வச்சுக்கலாம், லஞ்சுக்கு, ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு, இட்லிக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்க போகிறேன். இப்போ சமையல் வேலை முடிஞ்சது. லஞ்ச் பாக்ஸில் வந்து பேக் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட போகிறேன். இப்போ கிச்சன் வேலை முடிஞ்சதும் கிச்சன் வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால பூஜை வேலையை வந்து பார்க்கணும். 10:30 12 ராகுகாலன்றதுனால அதுக்கு முன்னாலே வந்து சாமி ஃபோட்டோக்கு பூலாம் போட்டு விளக்கேற்றி வெள்ளிக்கிழமை பூஜை வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை ஜாமான்லாம் வந்து வாங்கிறதுக்காக போகணும். அதுக்கு முன்னால் வந்து நம்மக்கிட்ட என்னென்ன இல்லைன்றதை பார்த்து வச்சுக்க போகிறேன். பாக்ஸில் போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மளிகை ஜாமான்லாம் வந்துட்டு இதை போல் ஸ்டீல் பாக்ஸில் தான் வந்து போட்டு வச்சுருப்பேன். அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இப்போ பிரித்து எடுத்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் எது எது இல்லைன்றதை பார்க்கணும். எப்போதுமே ஏதாவது இல்லைன்னா பிரித்து கொட்டுறது வந்து வெள்ளிக்கிழமையில் வந்து பிரித்து எடுத்து கொட்டுவேன். இப்போ முதல்ல அஞ்சரை பொட்டியில் வந்து என்ன இல்லையோ அதெல்லாம் வந்து ஃபில் பண்ணி வைக்கிறேன். அஞ்சரை பெட்டியில் வந்து நான் மிளகு, ஜீரகம், மஞ்சள் தூள், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வச்சுருப்பேன். இது உள்ளே இருக்கிற கப்லாம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால வாரம் வாரம் வந்துட்டு நான் ஃபில் பண்ணி வைக்கணும். அது வந்து நான் வெள்ளிக்கிழமையில் வந்து ஃபில் பண்ணி வைப்பேன். இப்போ இதில் போட்ட மிளகு, ஜீரகம், கடுகு இது எல்லாமே வந்து பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. அதனால் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு 100 கிராம் வந்து வாங்கிக்கணும். அடுத்தது இந்த ஸ்டீல் பாக்ஸில் இருக்கிற பேக்கெட்டோடு இருக்கிற திங்ஸ்லாம் வந்து என்னவோ அதெல்லாம் வந்து எடுத்து பிரித்து கொட்டிட்டு எது எது இல்லையோ வந்து பார்த்துட்டு வாங்கிறதுக்கு எழுதி வச்சுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்துப்பு, துவரம்பருப்பு, பச்சை பருப்புலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பிரித்து கொட்டிக்கலாம். உப்பு வந்துட்டு இதை பிரித்து கொட்டிட்டுட்டா உப்பு வந்து இருக்காது. அதனால் உப்பு எப்போதுமே வீட்டில் நிறையா இருந்தால் நல்லது. அதனால் உப்பு வந்து வாங்கிக்கணும். ஒவ்வொரு மாதமும் வாங்கக்குள்ளே உப்பு வந்து வாங்கிடுவேன். துவரம்பருப்பும் இதுதான் வந்து கடைசி பேக்கெட்டு. அதனால் துவரம்பருப்பும் வந்து வாங்கிக்கணும்.
எப்போதுமே மளிகை ஜாமான் வந்து வாங்க போகிறதுக்கு முன்னால் இதை போல் என்னென்ன இருக்குது இல்லைன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற போல் வந்து வாங்கிட்டு வரணும். இப்போ கடலைப்பருப்புலாம் வந்து கொஞ்சம் வந்து பாட்டிலில் ஏற்கனவே இருக்குது. இப்போ இதை வந்து கொட்டிட்டால் காலியாகிடும். அதனால் வந்து அதுவும் வந்து வாங்கிக்கணும். கடலைப்பருப்பில் வாரத்தில் வந்து ஒரு நாளாவது கூட்டு வந்து வைப்பேன். அதனால் கடலைப்பருப்பு நிறையாவே யூஸ் ஆகும். பச்சை பயிறு வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து பொங்கல் வந்து செய்வேன். அதனால் வந்து பச்சை பயிரும் வந்து நிறையா யூஸ் ஆகும். அதுவும் வந்து பிரித்து கொட்டியாச்சு. ஏற்கனவே வந்து இன்னொரு பேக்கெட் வேறு இருக்குது. அதனால் அது வந்து வாங்க வேண்டியிருக்காது. இப்போ இந்த பாக்ஸ் வந்து காலி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வாங்கிட்டு வர புது திங்ஸ்லாம் வந்து இதில் போட்டு வச்சுக்கலாம். எப்போதுமே உப்புக்கு வந்து ஒரு பேக்கெட் உப்பு வந்து கொள்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஜாடியில் போட்டு வச்சுப்பேன். அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு சின்ன ஜாடியில் வந்து கொஞ்சம் போட்டு வச்சுப்பேன். அது ரெண்டுத்தையுமே வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு உப்பு பாக்கெட் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து பேக்கெட்டாக வந்து வச்சுருக்கலாம். இது காலியானதுக்கப்புறமா அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணலாம். அதே போல் கல் உப்பும் வந்துட்டு சின்ன ஜாடியில் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுப்பேன். புளி ஊற வைக்கக்குள்ளே கல் உப்பு தான் வந்து சேர்த்து ஊற வைப்பேன். அதனால் கல் உப்பும் வந்து நல்லா யூஸ் ஆகும். இதுவும் வந்து பெரிய ஜாடியில் வந்து ஒரு பேக்கெட் உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். அதை கொட்டிட்டு கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து கொஞ்சம் கொட்டி வச்சுக்கிறேன். இது வந்து அட்சய திருதி அன்றைக்கி வாங்கின கல் உப்பு இப்போ தான் வந்து பிரித்து கொட்டுறேன். இப்போ அடுத்தது இன்னொரு பாக்ஸ் வந்து பிரிக்கலாம். அந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து இருந்துச்சு. உளுந்து வந்து இல்லைன்னு நினச்சிட்டு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே பிரித்து பார்த்துட்டு எது இல்லை இருக்குதுன்ட்டு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். இப்போ இதில் நாட்டு சக்கரை வந்து கொஞ்சமாக இருக்குது. அது வந்து பிரித்து கொட்டிக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு வந்து பாக்ஸ் வந்து சின்னதாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சமாக கொட்டிட்டு பேலன்ஸ் இருக்கிறத ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு சுருட்டி வச்சுருவேன். இப்போ புளி வந்து எடுத்து வச்சுக்கலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா பழைய புளி கொஞ்சம், புது புளி கொஞ்சம் வச்சுருப்பேன். காரக்குழம்பு வத்த குழம்புக்கெலாம் பழைய புளி வந்து யூஸ் பண்ணலாம். புது புளி சாம்பாருக்கு வந்து யூஸ் பண்ணலாம். புளியெலாம் ஏற்கனவே வந்து மொத்தமாக வந்து வாங்கி வச்சுக்கிறது. அதனால் இது போல் ஜாடியில் வந்து எடுத்து வச்சுருப்பேன். இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் சின்ன ஜாடியில் வந்து எடுத்து போட்டு வச்சுக்குவேன். சாம்பாருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, குழம்புக்கு யூஸ் பண்ணுறதுக்குலாம் சின்ன சின்னதாக வந்து உருண்டை உருட்டி போட்டு வச்சுப்பேன். கல் உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சா புளி வந்து வீணாக போகாமல் வண்டு வராமல் இருக்கும். அடுத்தது வடகம் வந்து இது போல் ஒரு பெரிய ஜாடியில் வீட்டிலே செஞ்ச வடகம் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு போட்டு வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் இதை போல் வந்து நாட்டு சர்க்கரை, டீ தூள், காப்பி தூள், டீக்கு போடுற மசாலா பொடி இதெல்லாம் வைக்கிறதுக்கு இதை போல் ஸ்டீல் பாக்ஸ் வச்சுருக்கேன். இதுவும் வந்துட்டு எடுத்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன். அதே போல் இங்கே இருக்கிற கார்னர் ஸ்டாண்டில் வந்து என்னென்ன இல்லைன்னு சொல்லிவிட்டு பார்த்து செக் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய்லாம் வந்து இல்லை, நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இது எல்லாமே வந்து வாங்க வேண்டும். இப்போ அடுத்தது பிரித்து கொட்டின கவர்லாம் இருந்து எடுத்து போட்டுட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற பொடி வெரைட்டிலாம் வந்து எது இல்லையோ வந்து பார்த்து செக் பண்ணிவிட்டு வாங்கணும். அப்புறம் இல்லைன்னா வந்து அரைச்சி வைக்கணும். இப்போ ஈவினிங் போயிட்டு கடைக்கு போயிட்டு எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. நான் எப்போதுமே வந்து கிராசரி, அரிசி இதெல்லாமே வந்து வெள்ளிக்கிழமையில தான் வந்து வாங்குவேன். மற்றதெல்லாம் வந்து பொறுமையாக எடுத்து வச்சுக்கலாம். அரிசி மட்டும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால எடுத்து கொட்டி வைக்க போகிறேன். அரிசி டின்னில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து அரிசி இருக்குது. கொஞ்சமாக அரிசி இருக்கக்குள்ளேயே நம்ம அரிசி வந்து வாங்கிடணும். சுத்தமாக வந்து தொடச்சி வைக்காமல் அரிசி கொஞ்சமாக இருக்கக்குள்ளேயே நம்ம போயிட்டு வாங்கிடணும். அரிசி டின்னில் எப்போதுமே வந்து இந்த போல் ஒரு பானை போல் ஒரு டம்ளர் வந்து போட்டு வச்சுருப்பேன். அதில் வந்து அன்னபூர்ணியும் வந்து ஒரு சிலை வந்து வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் எடுத்து போடுற மாகாணி வந்து அதிலே வச்சுருப்பேன். இப்போ இந்த பழைய அரிசியை வந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா துணி வச்சு நல்லா டின்னை வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா பிரித்து கொட்டலாம். அரிசி வந்து பிரித்தாச்சு. எடுத்தோடனே வந்து நம்ம கையால் அன்னபூரணியை வந்து வேண்டிக்கிட்டு 3 வாட்டி எடுத்து போடணும். அதுக்கப்புறம் நம்ம பாத்திரத்தில் எடுத்து அள்ளி கொட்டிக்கலாம். இப்போ இந்த டின்னுலேயும் இன்னொரு பக்கெட்லேயும் வந்து கொட்டி வைப்பேன். இப்போ பழைய அரிசியை வந்து மேலே எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ அதில் வந்து அந்த அன்னபூரணி சிலை, அதுக்கப்புறம் மாகாணியை வந்து வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்து வைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை இங்கே முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.